அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் தமிழகத்தினுடைய முதல்வரும் எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு கடைசி தொண்டனான என்னை இந்த பொதுக்குழுவில் பேச வைத்ததற்கு அவருடைய பொற்பாதம் தொட்டு வணங்குகிறேன். துரோகம் செய்தவர்கள் 2 பேர். ஒருவர் காணாமல் போயிட்டார், இன்னொருவர் உருவாகி கொண்டிருக்கின்றார். நம்மளுடைய மக்கள் செல்வர் அவர்களுக்கு தெளிவாக தெரியும். அவருக்கு நான் டைம் குறித்து விட்டேன். இன்னும் 183 நாளைக்கு மேல் எடப்பாடி இந்த இடத்தில் இருக்க மாட்டார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் வழி நடத்துகின்ற ஒரே தலைவன் நம்மளுடைய மக்கள் செல்வர் தான். 2026 தமிழகத்தின் முதல்வர், இதை யாராலும் தடுக்க முடியாது. நம்மளுடைய மக்கள் செல்வர் அவர்கள் ஆன்மீக சக்தி படைத்த தலைவன், ஒன்றும் செய்து விட முடியாது. இன்னும் 183 நாள் மட்டும் பொறுத்துக் கொள்ளுங்கள். நீங்க தான் இங்க இருக்கின்றவர்கள் தான் சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பு அளித்த மக்கள் செல்வர் அவர்களை பொற்பாதம் தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன்.